அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவருடைய பேராசிரியர் மானுடவியல் ஆய்வாளர் ஐயா தோ பரமசிவன் அவர்கள் சொல்லுவாங்க, தமிழ் அப்படின்ற ஒரு சொல்லுக்கு தண்ணீர் அப்படின்ற ஒரு பொருள் படும்னு சொல்லுவாங்க. ஏன்னா தமிழர்களின் பண்பாட்டு அளவில் நீங்க பார்த்தீங்கன்னா எல்லா காலங்களிலும் தண்ணீர் அப்படிங்கிறது ஒரு சிறப்புக்குரிய அல்லது வழிபாட்டுக்குரிய ஒரு பொருளாகவே இருந்திருக்கு. இன்று நாம் இருக்கக்கூடிய இந்த காவிரி மண்டலத்துல பார்த்தீங்கன்னா காவிரி தொடங்கக்கூடிய கொடகு மண்டலத்திலிருந்து காவிரியின் கடைமடை வரை காவிரியின் இருகரை பகுதிகளையும் தண்ணீர் குறித்தான திருவிழாக்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்துட்டு இருக்குது. இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. நீங்க வைகையில பாத்தீங்கன்னா நீங்க மதுரையில பார்க்கலாம் சித்திர திருவிழா. தண்ணீர் தான் அந்த சித்திருவிழாவின் மிக முக்கியமான ஒரு காரணி. அப்படி தண்ணீர் என்பது தமிழர் பண்பாட்டில், தமிழர் வழிபாட்டில் மிக முக்கியமான காரணியாக இப்போதும் விளங்கி கொண்டிருக்கிறது. நாம தண்ணீரை வந்து சேமிக்கிறதுங்கிறது வெறுமனே மழைநீர் சேமிக்கிறதுக்காக மட்டும் கிடையாது. நாம சேமிக்கிறதை விடையும் இங்க இருக்கக்கூடிய மரங்கள் தொடர்ந்து தண்ணீரை சேமித்துக் கொண்டே இருக்கின்றன. நான் நான் ஒரு ஏழு மரங்கள் சொல்றேன். நீங்க உங்க பகுதிகளில் உங்க ஊர்களில் இந்த ஏழு மரம் நட்டா போதும், அந்த பகுதிகளுக்கு தண்ணீர் என்பது மிகச்சிறந்த ஊற்றாகவே உருவாகும். நம்ம இயல்பா பார்க்கக்கூடிய மரங்கள் தான் அது எல்லாமே. அத்தி மரம், ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம், புங்க மரம், வெச்சி மரம், ஈச்ச மரம்ட்டு ஒரு ஏழு வகையான மரங்கள் நீங்க நட்டீங்கனாலே இயல்பாகவே அந்த மரங்கள் என்ன பண்ணோம்னா குளிர்காலங்கள்ல அல்லது இரவு நேரங்கள்ல அதோட இலைகள் இருந்து நீரை உள்வாங்கி அதோட வேர்களுக்கு தண்ணீரை அனுப்பும். அந்த வேர்கள் என்ன பண்ணோம்னா தொடர்ந்து பல பல நாட்களாக பல ஆண்டுகளாக தொடர்ந்து அந்த வேர் என்ன பண்ணோம்னா தண்ணீரை மண்ணுக்குள் சேமித்துக் கொண்டே இருக்கும். அப்ப என்ன ஆகும், தொடர்ந்து நீர் இருப்பு இருந்துட்டே இருக்கிறதுனால அந்த மண் வளமான மண்ணா இருக்கும், அந்த இடம் நீரோட்டமாக இருக்கும். நம்மளுடைய கிணறுகள்ல நம்மளுடைய குளங்கள்ல தண்ணீர் ஊட்டெடுத்து கொண்டே இருக்கும். அப்படி தண்ணீரை பெருக்கிறதுக்கு, தண்ணீரை உருவாக்குறதுக்கு நாம் இது போன்ற இயல்பான சிறிய அளவிலான மரங்களை நம்ம நட்டு வந்தாலே போதும், தண்ணீரை தொடர்ந்து நம்ம உருவாக்க முடியும். ஆனா நம்ம என்ன பண்றோம், நாம தமிழ்நாட்டில் இன்னைக்கும் பாத்தீங்கன்னா தமிழர்கள் தமிழ் பண்பாட்டு அளவுல தண்ணீரை வே பல்வேறு வடிவங்கள்ல பயன்படுத்திருக்காங்க, பாதுகாத்திருக்காங்க. தமிழ்நாட்டை இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட நீர்நிலைகள் இருக்கு, முப்பத்தி ஆறுக்கும் மேற்பட்ட ஆறுகள் இருக்கு. இது எல்லாமே தமிழர்கள் நீரை எவ்வளவு எப்படியெல்லாம் பாதுகாத்தாங்க அப்படின்றதுக்கான சான்றுகள் தான். ஆனா நம்ம என்ன பண்ணிட்டோம், நாகர்கோயில்ல ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு பேரு குளத்து பஸ் ஸ்டாண்டு. இன்னைக்கு தண்ணீரை நீர்நிலைகளை ஆக்கிரமிக்க கூடாதுன்னு சொன்ன மதுரை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து கட்டியிருக்கிறது ஒரு நீர்நிலைகள் தான். இன்னைக்கு சென்னையில் இருக்கிற வள்ளுவர் கோட்டம், அதாவது நீரின்றி அமையாது சொன்ன உலகுன்னு சொன்ன வள்ளுவனுக்கு நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா ஒரு நீர்நிலையை அழிச்சு தான் அந்த வள்ளுவர் கோட்டத்தை கட்டியிருக்கோம். நான் நான் சிறுபிள்ளையா இருக்கும்போது என் ஊர் ஆரணி, நாங்க சென்னைக்கு வருவோம் பாட்டி ஊருக்கு. நாங்க அரசு பேருந்து தான் வருவோம். நாங்க பேருந்துல வரும்போது அங்கங்க உணவுக்காக நிப்பாட்டுவாங்க. அங்க கிடைக்கக்கூடிய நீரை தான் நாங்க சாப்பிட குடிப்போம். நாங்க யாரும் இறந்து போயில, உங்க முன்னாடி உயிரோட தான் இருக்கோம். ஆனா இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஒரு பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுது, Publicly available water is not safe for drink. அதாவது இங்க பொதுவில் கிடைக்கக்கூடிய நீர் குடிப்பதற்கு உகந்ததல்ல என்ற பிரச்சாரம் தொடர்ந்து ஏற்படுத்திக் கொண்டே இருக்கு. அதோட விளைவு என்னன்னா இன்னைக்கு கிண்டிலே பல பன்னாட்டு நிறுவனங்கள் அவங்களுடைய தண்ணீர் வணிகத்தை தமிழ்நாடு எங்கும் இந்திய நிலமெங்கும் இங்க பண்ணிட்டு இருக்காங்க. தண்ணீர்ன்றது ஒரு பெரிய வணிக பொருளாகவே, அதாவது ஒரு ஒரு அடிப்படையான ஒரு வளத்தை, ஒரு பேசிக் ரிசோர்ஸை இன்னைக்கு ஒரு கமோடிட்டியா வாழ வர ஒரு ஒரு பண்டமாகவே இன்னைக்கு மாத்தி வச்சிருக்காங்க. அதுதான் நம்ம வந்து ஏன்னா இது இது நம்ம நமக்கு இன்னைக்கு நம்ம இன்னைக்கு பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களையும் இன்னைக்கு தண்ணி இருக்கு. நாம் இன்னைக்கு பயன்படுத்துற இன்னைக்கு உள்ளாடைகள்ல கிட்டத்தட்ட பதினாறாயிரம் லிட்டர் தண்ணி இருக்கு. நான் போட்டுற இங்க செப்பல்ல கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் லிட்டர் தண்ணி இருக்கு. நான் போட்டிருக்க இந்த ஜீன்ஸ் பேண்ட்ல மட்டுமே கிட்டத்தட்ட பத்தாயிரம் லிட்டர் தண்ணி இருக்கு. ஒரு ஒரு டன் அளவுள்ள ஒரு கார் உற்பத்தி பண்றது மட்டுமே நாலு லட்சம் லிட்டர் தண்ணி தேவைப்படும். ஒரு கோப்பை தேநீர்ல இருநூறு லிட்டர் தண்ணி இருக்கு. ஒரு முட்டையில அறுபது லிட்டர் தண்ணி இருக்கு. ஒரு ஆரஞ்சு பழத்துல ஐம்பது லிட்டர் தண்ணி இருக்கு. ஆரஞ்சு பழங்களை அதிகமாக உற்பத்தி செய்த நாடு இஸ்ரேல். இன்னைக்கு அந்த உற்பத்தியை முற்றிலுமா நிறுத்திட்டாங்க. ஏன்னா தண்ணீர் வளங்களை அந்த நாடு பாதுகாக்கணுன்றதுக்காண்டி. இது சைனா நாடுகள் வந்து நீங்க அங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய அடிப்படையான உணவு வந்து பன்றி தான். ஆனா இன்னைக்கு பன்றி உற்பத்தியை முற்றிலுமா அந்த நாடு நிறுத்திடுச்சு. ஏன்னா ஒரு பன்றியை ஒரு கிலோ உற்பத்தி செய்யறதுக்கு மட்டுமே இருபதாயிரம் லிட்டர் தண்ணீர் தரும். அப்படி உலக நாடுகள் முழுக்க தண்ணீர் பாதுகாப்பை, தண்ணீரை தக்க வைக்கிறதுக்காக எல்லா செயல்முறையும் செய்யும் போது தமிழ்நாடு போன்ற கேவலமான அரசு நடக்கக்கூடிய இந்த ஆட்சி நேரத்துல தண்ணீர் ஒரு வணிகமாக தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கு. அதை மாற்றி தண்ணீர் உலக உயிரிற்கான உயிர் ஒரு பொருளாகவே, நீரின்றி அமையாத உலகு, நீர்நிலைகளின்றி அமையாத நீர் என்ற தத்துவத்தை தொடர்ந்து முன்னேற்றி கொண்டிருக்க நாம் தமிழர் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமையும். நாம் தமிழர்.